வணக்கம். அன்பு பாகம் 3. மதங்களில் அன்பு. மனித வாழ்க்கையை நெறிப்படுத்துபவை மதங்கள். இந்த நெறிப்படுத்தலுக்கு அன்பு அவசியமானது. இதனால் எல்லா மதங்களும் அன்புக்கு முக்கிய இடம் கொடுத்துள்ளன. மத பெரியார்களும் ஞானிகளும் மகான்களும் முனிவர்களும் நாயன்மார்களும் அன்பின் வழி நின்று மக்களை அவ்வழியில் பயணிக்க வழிகாட்டி இருக்கிறார்கள். நந்தனார் திருக்காளாத்திக்கு சென்ற பொழுது அங்கிருக்கின்ற சிவலிங்கத்தை கண்டு அன்பினை பொழிந்தார். திடீரென அந்த லிங்கத்தின் விழிகளிலிருந்து குருதி பெருகியது. அதனால் அதனை நிறுத்துவதற்கு பல முயற்சிகள் எடுத்தார். அம்முயற்சிகள் வெற்றியளிக்காத நிலையில் தன் கண்ணை பறித்து அவ்விடத்தில் வைத்தார். குருதி நின்றது. அவர் மகிழ்ந்தார், ஆனந்தம் அடைந்தார். இது கண்ணப்பர் அந்த லிங்கத்தின் மீது வைத்த அன்பின் காரணமாக நிகழ்ந்தது. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையுமாட்கொண்டருள் என மாணிக்க வாசகர் வேண்டுவார். நந்தனார் சிவனை வழிபட சென்றபோது நந்தி மறைத்து நின்றது. அவர் வருந்தினார். உடனே அந்த கல் நந்தி விலகி வழிபட வழிகாட்டியது. அவர் சிவனை வழிபட்டு மகிழ்ந்தார். அன்பின் காரணமாகவே இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இவ்வாறாக நாயன்மார்கள் எல்லோரும் அன்பின் வழியில் நின்று சிவனை வழிபட்டு பெருவாழ்வு வாழ்ந்தனர். அன்பினில் விளைந்த ஆரமுதே என்பது திருவாசகம். அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்பது திருமந்திரம். இறைவன் அன்பின் வடிவில் காட்சி அளிப்பவர். நாமும் அவர் மீது அன்பு வைத்து வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் எமக்கு வருகின்ற துன்பங்களை அந்த இறைவன் போக்கி அருள்வார். துன்பம் நெருங்கி வந்த போதும் நீ சோர்ந்து விடலாகாது பாப்பா, அன்பு மிகுந்த தெய்வம் உண்டு, துன்பம் அத்தனையும் போக்கிவிடும் பாப்பா என பாரதியார் பாடியுள்ளார். எனவே எத்துன்பம் வந்தாலும் நாம் இறைவனை அன்போடு வழிபடுவோம். மதங்கள் எல்லாம் அன்புக்கு முக்கிய இடம் கொடுத்திருக்கின்றன. முகமது நபிகளுடைய பொன்மொழிகளிலே அன்பு நிறைந்து இருக்கின்றது என்று இஸ்லாமியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த உலகினை அன்பென்னும் மழையிலே நினைப்பதற்கு.